ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பாக ஒரு தாழ்ந்திருந்த தமிழகத்தை தலைநிமிரச் செய்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பெரும் பெருமை அண்ணாவுடைய அன்பு தம்பிகளாய் இருப்பது பெரிய பெருமை. தன்னுடைய வாழ்நாளில் ஏழை எளிய மக்களுக்காகவே சிந்தித்து ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்கின்ற அந்த மாபெரும் தத்துவத்தை தத்துவத்தை உதிர்த்து அவருடைய அடிச்சுவட்டிலே தான் இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு சமூக நீதி என்ற அடிப்படையிலே ஒரு சமூக நீதி பேணப்படுகிறது என்று சொன்னால், இன்றைக்கு இந்த ஸ்டாலின் ஆட்சியில் அது இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் தொடர்ந்து இதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலும், இதே புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி காலத்திலும், அண்ணன் எடப்பாடியோட ஆட்சி காலத்திலும் ஒரு சமூக நீதி பேரறிஞர் அண்ணாவுடைய வழியிலே ஒரு சமத்துவம், அதே போன்று எல்லோருக்கும் எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற வகையிலே முழுமையான அளவிற்கு அவருடைய அடிச்சுவட்டிலே பயணித்து பேரறிஞர் அண்ணாவுடைய கனவை நாம் நனவாக்கி இருக்கின்றோம். அதுதான் பேரறிஞர் அண்ணா அவருடைய அந்த உருவத்தை கூட, திருவுருவத்தை கூட கொடியிலே வந்து பதித்து பேரறிஞர் அண்ணா அவருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் இதே புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கு பேரறிஞர் அண்ணாவுடைய திருவுருவத்தை கொடியிலே வந்து அன்றைக்கு பொருத்தினார்கள். பட்டொளி வீசுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொடி இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையிலும் கூட வரலாற்றிலே எந்த ஒரு கட்சியும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆண்டது கிடையாது. ஆனால் முப்பது ஆண்டுகளுக்கு மேலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே இருந்து பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அந்த தத்துவத்தை நிறைவேற்றுகின்ற வகையிலே செயல்பட்டது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணா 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 எங்கள் அன்பின் வடிவம் அண்ணா என்கின்ற வகையிலே ஒரு அன்பே உருவான அண்ணாவின் தம்பிகளாய் நாங்கள் இருப்பதிலே இன்று மட்டும் இல்லை, நாளை மட்டும் இல்லை, எதிர்காலத்திலும் சரி அவருடைய தம்பியாய் இருப்பதிலே நாங்கள் வாழ்நாளிலே பெற்ற ஒரு பெரும் பாக்கியம். யார் யாரை விமர்சனம் பண்ணுறதுன்னே இது அவஸ்தை இல்லை, யார் யாரை விமர்சனம் பண்ணுறது அவஸ்தை இல்லை, இது விவஸ்தை இல்லை. விஜய் அவர்கள் அவர் தெளிவுபடுத்தணும். அவர் வாங்குறது வெள்ளையா கருப்பா, வெள்ளையா கருப்பா, வெள்ளையா கருப்பா, கருப்பு எவ்வளோ வெள்ளை எவ்வளோ, வருமான வரி எவ்வளோ செலுத்தியிருக்காரு. இன்றைக்கும் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அது வேறு விஷயம், நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. அப்படி ஒரு கருப்பு வெள்ளை இப்படியெல்லாம் வந்து வாங்கி அது வந்து சமூகத்துக்கு கேடு இல்லையா? அது இது உண்மையிலே வந்து ஒரு கை சுத்தம், ஊழலுக்கு அப்பாற்பட்டு, அது மட்டும் இல்லாமல் வந்து வாங்குகிற சம்பளத்தை நான் வெளிப்படையாக வந்து இவ்வளோ தான் வாங்கினேன், நான் டேக்ஸ் கட்டியிருக்கேன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது விஜயால். கருப்பு அதிகம், வெள்ளை குறைவு. அப்போது டேக்ஸு அது குறைவு. இது வரி இப்போ இல்லையா அது? அதனால் யார் யாரை விவ யார் யாரை வந்து விமர்சனம் பண்ணுறது ஒரு விவஸ்தைகள் வேணும். சரி, பக்கத்தில் இருக்கின்ற ஆதவ் அர்ஜுனா யார்? லாட்டரியிலே வந்து செல்வம் செல்வம் குவித்தவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவர் வீட்டில் போய் சாப்பிட்றாரு இவர். பாவ இது பாவப்பட்ட எவ்வளோ பேருடைய ரத்தத்தை சுரண்டி கொளுத்தவருடைய வீட்டில் போய் இவர் போய் சாப்பிட்றாரு இவர். சரி, அப்படியே எடுத்துக்கினா கூட சரி, இன்றைக்கி இந்த கட்சியை யாருடைய பணத்தில் நடக்குது? லாட்ரி பணத்தில் தான் நடக்குது. இன்றைக்கி கட்சியை லாட்டரி பணத்தில் இன்றைக்கி நடக்குது. நாட்டில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் நாற்பத்தி ஒரு உயிர்கள் தானே, நாற்பத்தி ஒரு உயிர்கள் கரூரில் வந்து அன்றைக்கு ஒரு மிக வந்து ஒரு வேதனைப்படைய மனம் வந்து வெம்பக்கூடிய அளவுக்கு அன்றைக்கி நான் கடுமையாக வந்து இருதரப்பே நான் குற்றம் சொன்னேன். நான் விஜய் மேலும் தப்பு இருக்குது, கவர்மெண்ட் மேலேயும் தப்பு இருக்குன்னு. ஆனால் கொஞ்சம் கூட வந்து ஒரு குற்ற உணர்வு இல்லாமல் ஒரு மூன்றாம் ஆண்டு வந்து கட்சி துவக்க விழாவில் வந்து டான்ஸ் ஆடுறாருன்னா அந்த நாற்பத்தோரு குடும்பங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து மன கஷ்டப்படும் தயவுசெய்து நீங்கள் நினச்சி பாருங்கள். கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாத ஒரு தாவேக்காவுடைய தலைவராக இருப்பதே உண்மையிலேயே வந்து ஒரு அருகதை இல்லைன்னு தான் நினச்சி நான் சொல்கிறேன். நான் ஒரு தலைவருக்கும் உள்ள அந்த அருகதை கிடையாது. நாற்பத்தோரு குடும்பங்கள் பார்த்தா அவங்க அந்த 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 டான்ஸை பார்த்தா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படாது. ஆ, அதை பற்றி ஏதாவது பேசியிருக்காரா அவர்? ஆ, அதை பற்றி எதுவும் பேசலை. இப்படி ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவெக பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா முழுக்க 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 விசில் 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 விசில். எதுக்கு அடிப்பாங்க? ஆபத்தில் இருக்கும்போது தான் விசில் அடிப்பாங்க. ஹெல்ப் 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 ஹெல்ப்னு. டைட்டானிக் படம் பார்த்தீங்களா? ஆ, டைட்டானிக் படம் லாஸ்ட்டில் என்ன அவன் கிளைமேக்ஸு விசில் அடிக்காது. ஆபத்து இருந்ததா அவங்களுக்கு ஆபத்து, கட்சிக்கு ஆபத்து. ஆபத்துனா என்ன? ஆதரவு இல்லாதது, அதான் ஆபத்து. புரியுதுங்களா?
கடுமையான கடுமையான விமர்சனம்.
யாரு யாரையும் யாரையும் காப்பாற்றுறதுக்கு விசில் கிடையாது. அவங்க ஆபத்துல இருந்து எங்களை காப்பாற்றுன்றது தான் விசில். அது அப்படியே அதாவது என்னென்னா, நானும் ரவுடின்ற மாதிரி தான் இருக்குது. நானும் ரவுடி தான். கவுண்டர் பண்ணி விட்டு தெரியுமா? ஆ, அது அது வடிவேலு விட்டு வடிவேலு சார் நானும் ரவுடி, என்னையும் ஜீப்பில் ஏற்று ஏற்றுக்கின்ற மாதிரி அந்த மாதிரி தான் இதை பார்ப்பாங்க. இது நிதர்சனமான உண்மை. போட்டியை வந்து அதிமுகவுக்கும் திமுக தான். இவரை கன்சிடரே பண்ண மாட்டாங்க. இவர் வந்து உடனே வந்து நானும் ரவுடி நானும் ரவுடி என்ன ஜீப்பில் ஏற்றுங்கன்னா அது எப்படி முடியும்? அதனால் எங்களை எங்கள் முருகன் சிரிக்கிற எங்களை பொறுத்தவரை சரி, அதிமுக தான் திமுக போட்டி. இதான் தேர்தல் நடக்கும். அதிமுக மிகப்பெரிய வெற்றி பெற்று பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில் முதலமைச்சர் ஆவார். ஆனால் இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்தார், அவர் கட்சிக்காரரில் வந்து அவர் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறதுக்கு அவர் சொல்லலாம். ஆனால் நிதர்சனமான தெளிவான ஒரு நிலைப்பாடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் தான் கூட்டணி. எங்களுக்கு எல்லாம் கீழே தான், எங்களுக்கு யாரும் மேலே கிடையாது.